நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
மார்க்கெட்ல ஒரு லோயஸ்ட் பிரைஸுக்கு, யாராலையும் தர முடியாத ஒரு அல்டிமேட் பிரைஸுக்கு ஒரு லிட்டர் டீசல்ல இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ். வண்டி கலர் தான் ஹைலைட். அப்படி ஒயிட் கலர்ல எப்படி நிக்குன்னு பாருங்க. சின்னதா கையில அமௌண்ட் இருந்தாலே இந்த honda Amaze diesel காரை நீங்க வந்து எடுத்துக்கலாம். இன்னைக்கு நம்ம கலக்கலான வெள்ளை புறா, அதாவது ஹோண்டா அமேஸ்ல டீசல் வண்டி பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு லிட்டர் டீசல்ல இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் தாராளமா எடுக்கலாம்னு சொல்றாங்க. இருபத்தி மூணு டு இருபத்தி அஞ்சு தாராளமா எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்றாங்க. இந்த வண்டியை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் தெரியும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. யாராச்சும் உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல எனக்கு டீசல் வண்டியா வேணும், மைலேஜ் நிறைய கிடைக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா இந்த வண்டியை மஸ்டா சஜஸ்ட் பண்ணுங்க. இப்போ இந்த வண்டியோட ஃபுல் டீடைலா ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். வண்டியோட ஃப்ரண்ட் சைடு லுக்ல இருந்தே ஆரம்பிச்சிடலாம். வண்டி கலர் தான் ஹைலைட். அப்படி ஒயிட் கலர்ல எப்படி நிக்குன்னு பாருங்க. ஒரு சிடன் டைப் ஆஃப் வண்டி. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் honda Amaze. இன்னைக்கு லொகேஷன் எங்க பார்க்கணும் அப்படின்னா தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரத்துல தான் பார்க்கணும். வண்டியோட அவுட்லுக் அப்படியே காமிப்பாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. வண்டியோட மாடல் பொறுத்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு, நம்பர் ஆஃப் ஓனர், ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் அப்படியே லைவா பாருங்க. டயர் பாயிண்டோட அப்பியரன்ஸ் எல்லாமே லைவா பாருங்க. ஒரு டிக்கி ஸ்பேஸோட ஸ்விஃப்ட் டிசைருக்கு ஈக்குவலான வண்டி அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பூட் ஸ்பேஸை பாருங்க, எவ்வளவு பெரிய ஸ்பேஸ்ன்னு பாருங்க. தேவையான லக்கேஜை இங்கேயே நீங்க வந்து கேரி பண்ணிக்கலாம். ரிவர்ஸ் கேமரா சென்சார்ஸ் வந்துருது, ரிமோட் கீ வந்துருது. உள்ள இன்டீரியரை பாருங்க, இன்டீரியர் ஹைலைட். நாலு window, power window, automatic side, அதாவது சைடு ஃபோல்டு மிரரை வந்து இங்க இருந்தே நம்ம வந்து பண்ணிக்கலாம். லெஃப்ட் ரைட் அட்ஜஸ்ட்மெண்ட் இங்க இருந்து பண்ணிக்கலாம். டேஷ்போர்டோட அமைப்பெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸ்டீரிங்லேயே உங்களுக்கு வால்யூம் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கான கீ ஆப்ஷன் வந்து வந்துருது. கீ நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ரிமோட் கீ வந்துருது. உள்ள இன்டீரியர்ல ஓடி இருக்க கிலோமீட்டர் லைவா காமிக்கிறேன். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர். ரிவர்ஸ் கேமராவை வியூ பண்றதுக்கு இங்க குட்டியா ஒரு மானிட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஏசி போட்ட உடனே நல்ல சில்னஸ் கண்டிஷன்ல இருக்குங்க. சீட் கவர்ஸோட வியூலாம் பாருங்க. இன்டீரியர் பீச் கலர்ல இருக்கு. ஃப்ளோர் மேட்டு, கட் மேட்டு வண்டியில கிடக்கு. இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் இன்பில்டா வந்துருது. பேக் சைடும் பாருங்க, அதே மாதிரி தான் இருக்கும் வண்டி. வண்டி தரமா இருக்கும், வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு, ஒரு ஓனரு. இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு லோயஸ்ட் பிரைஸுக்கு, யாராலையும் தர முடியாத ஒரு அல்டிமேட் பிரைஸுக்கு. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டா இருக்கு. வண்டிக்கான ரேட்டு பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் மட்டும் கேட்கறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, கண்டிப்பா நெகோசியபிள் இருக்கு. குறைஞ்சது இன்னைக்கு மார்க்கெட்ல இதை விட ஹெவியா தான் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு பட்ஜெட்டை குறைச்சி பேசி எடுக்கலாம். இதுவும் இதுலயும் நெகோசியபிள் கண்டிப்பா இருக்கு. மூணு லட்ச ரூபா வரைக்கும் லோனே வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியும்னு இருக்காங்க. ஒரு சின்ன அமௌண்ட்டை கையில வச்சுட்டு வந்தா எப்படி குறைச்சி பேச போறீங்க? பேசினா சின்னதா கையில அமௌண்ட் இருந்தாலே இந்த honda Amaze diesel காரை நீங்க வந்து எடுத்துக்கலாம். வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. Contact நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய கார்ஸோட ரிவ்யூ வேணுமா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. அடுத்தடுத்து இதே மாதிரி நிறைய பட்ஜெட் ஓரியன்டா தரமான கார் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டே இருக்கு.